வணக்கம். Sathya Shiva Crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டரை கட்டு ஒயர் கூடையும் ஒரு ஒன்றே முக்கால் கட்டு க்ளோசர் டைப்பில் மூடி போட்ட கூடையும் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த கூடையோட மெஷர்மெண்ட், கலர் காம்பினேஷன்ஸ், அப்புறம் இதோட ப்ரைஸ், இது எல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூடி போட்ட கூடை தாங்க. இது வந்து ப்ரௌனும் ஒயிட்டும் யூஸ் பண்ணி நான் அந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். சின்ன குழந்தைங்களுக்கான லஞ்ச் பாக்ஸ், சரியா? ப்ரௌன் கலரும் ஒயிட் கலரும் வர்றாப்புல. இது இந்த கூடையை என்ன என்ன மெஷர்மெண்ட்டில் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஆறே கால் அடியில் இருபது ஒயர் கட் பண்ணியிருக்கேன். பேஸ் வந்து பத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் அகலம்தான், அகலமாகவே வச்சுருக்கேன் பேஸு. பார்த்தீங்களா, பத்து வச்சுருக்கேன் பேஸு. அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து பாக்ஸு, டவல், வாட்டர் பாட்டில் எல்லாமே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இருபது ஒயர் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன்னா, ப்ரௌனில் நாலு, ஒயிட்டில் நாலு, ப்ரௌனில் நாலு, ஒயிட்டில் நாலு, ப்ரௌனில் நாலு, அது மாதிரி வச்சு நான் அந்த கூடையை ப்ரௌனில் நாலுன்னு போட்டிருக்கேன். பார்த்தீங்களா? இந்த கூடை வந்து ஒயிட் டு ஒயிட்னு full and full running wire வந்து ப்ரௌன் தாங்க. அதுக்கப்புறம் பேஸும் வந்து எப்படி நான் ப்ரௌனு ஒயிட் எடுத்துக்கிட்டேனோ அதே மாதிரி தான் ரெண்டு ரெண்டாக ப்ரௌனு ரெண்டு, ஒயிட் ரெண்டு, ப்ரௌன் ரெண்டு, ஒயிட் ரெண்டு, ப்ரௌன் ரெண்டு, அந்த மாதிரி போட்டிருக்கேன். இங்கிட்டு ஒயிட் கலர் ரெண்டு பார்டர் வர்ற மாதிரி இருக்கும், இங்கிட்டு ஒயிட் கலர் ரெண்டு வர்றாப்புல இருக்கும். அது மாதிரி நான் அந்த கூடையை மேக் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து ஹேண்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரௌன் தாங்க. ஃபுல்லாக ப்ரௌன் தான். ரெண்டு ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி தான் கொடுத்துருக்கேன். உள் ஒயர் கொடுத்து தான் போட்டிருக்கேன். இந்த கூடைக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ்ன்னு பார்த்தா மூணே முக்கால் அடியில் உள் ஒயர் எடுத்துக்கிட்டேங்க. உள் ஒயர் மூணே முக்கால் அடி எடுத்துக்கிட்டு அவுட்டர் ஒயர் நீங்கள் அதோட வந்து ஒரு ரெண்டே கால் மடங்கு, ரெண்டரை மடங்கு கட் பண்ணி வெளில அவுட்னு கைப்பிடி போட ஆரம்பிச்சிங்கன்னாவே கரெக்டாக இருக்கும். உள்ற பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது மாதிரி கூடைங்கெல்லாம் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து ஈவனாக வரும், பேக்கும் நல்லாயிருக்கும். உள்ற நான் ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கேன். ரன்னிங் ஒயர் நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ அந்த ஒயர் தான் உள் ஒயராக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இன்னும் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து ரன்னிங் ஒயர் வந்து நான் ப்ரௌன் தான் வச்சுருக்கிறதுனால ப்ரௌன் தான் உள் ஒயராகவும் எடுத்திருக்கேன் ஹேண்டிலுக்கு. அது மாதிரி எடுத்து நான் இந்த கூடையை மேக் பண்ணியிருக்கேன். கூட பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. சின்ன குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸு, ஒரு டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸு, டவலு எல்லாம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொன்று, என் இந்த கூடையில் வந்து நான் அந்த சைடு இருக்கு இல்லையா, சைடு வந்து பின்னவே இல்லை, அதை ஃபுல்லாகவே அப்படியே மடக்கி விட்டுட்டேன். ஏன்னா ஒருவேளை வந்து பெரிய வாட்டர் பாட்டில் வைக்கிறதா இருந்தால் கூட உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை, லைட்டாக அந்த கூடையை வந்து இப்படி மடக்கி விட்டுட்டு கூட வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து அதுக்குன்னு பெரிய பேக் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. பார்த்தீங்களா, இந்த கூடை வந்து நான் வந்து ஒன் எயிட், இந்த கூடையோட லாக் பார்த்தீங்களா, லாக் வந்து இப்படி செட் பண்ணிக்கலாம். இந்த கூடை வந்து நான் ஒன் எயிட்டிக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கா காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கலரில் வேணுமோ அந்த கலரில் வந்து நான் அந்த கூடையை வந்து போட்டு தரேன், சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டரை கட்டு ஒயர் கூட ரெண்டரை கட்டு ஒயர் கூடையில் பேஸ் வந்து பதினொன்றுங்க. ஹைட்டு வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு வரையும் வைக்கலாம். லென்த் வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு வரையும் வைக்கலாம். அவங்கவுங்களோட விருப்பம் தான். நான் இதில் வந்து இருபத்தி ஆறு வச்சுருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு கூடை வாங்கியிருந்தாங்க. அதிக சைஸுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால இருபத்தி ஆறுக்கு பதினொன்று வச்சுருக்கேன். கீழே வந்து குச்சி வச்சு குமிழும் அடிச்சிருக்கேன். எல்லா கூடையுமே வந்து நான் சில்வர் குமிழ் வந்து அடிச்சிருவேங்க. அதுக்கப்புறம் செக்குடு பேட்டர்னில் தான் இது வந்து செக்குடு பேட்டர்னில் தான் போட்டிருக்கேன். அஞ்சுக்கு அஞ்சு பாக்ஸ் மாதிரி நடுவில் மட்டும் ஆறு பாக்ஸ் வச்சு நான் அந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். மேங்கோ எல்லோவும் லைட் வயலட் இருக்கு இல்லையா, அந்த கலரை சூஸ் பண்ணி தான் நான் அந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஏழு அடியில் இருபத்தி ஆறு ஒயர், பேஸ் வந்து பதினொன்று. அதுக்கப்புறமால ஹேண்டில் வந்து ரெண்டு ஒயர் உருட்டு ஹேண்டில் தான். மோஸ்ட்லி என்கிட்ட வந்து கூட கேட்குறவங்க எல்லாமே வந்து ஹேண்டில் ஹேண்ட் ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் ரொம்ப குட்டையாக இருந்தாவே போ அதை ரொம்பவும் குட்டையாக இல்லாமல் ரொம்பவும் ஹைட்டாக இல்லாமல் இருந்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹேண்டில் வந்து கேட்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இது மாதிரி கூடைங்கள்லாம் நீங்கள் இந்த கூடைங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு பத்து கூடை பதினஞ்சு கூடை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நான் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தாங்க சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த கூடை வந்து இந்த ரெண்டரை கட்டு கூடை வந்து நான் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த கூடையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடையோட டிசைன் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.